வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா W W SmackDownல நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம hall of famer Hulk Hogan பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மரணம் அடைஞ்சிட்டார். அதற்காக நம்ம ரெஸ்லிங் பட்டாளமே வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருப்பாங்க. டபிள்யூ டபிள்யூடைய ஆரம்ப காலகட்டத்தில் மிக சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Hulk Hogan தான் சில ஆர்ட்ஸு, டிஃப்ரெண்ட் கான்செப்ட்டு என வித்தியாசமாக சில இதெல்லாம் பண்ணி டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்திருப்பார். அவருடைய இந்த சிறப்பினை தான், அவர் இந்த டபிள்யூ டபிள்யூக்கு ஆற்றிய சிறப்பினை தான் இந்த SmackDownல ஒரு ஹிஸ்ட்ரியாக எடுத்து ஒளிபரப்பியிருப்பாங்க. அவருடைய இறுதி அஞ்சலியை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெஸ்லருடைய பட்டாளமே வந்து ஒரு மௌன அஞ்சலியை செலுத்தி நல்லபடியாக முடிச்சு வச்சுருப்பாங்க. அடுத்ததாக நம்ம லோகன் பால் வருவார் SmackDownல ஃபஸ்ட்டாக. பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரோலும் வருவார். நம்ம ஜெல்லி ரோலு பார்த்தீங்கன்னா அடிக்க அளவு எடுத்து வந்த மாதிரி ட்ரூ மேக்கர்ட்டையும் லோகன் பால்ட்டையும் மாறி மாறி அடி வாங்கிட்டே இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் வந்து தான் காப்பாற்றிருப்பார். சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருக்க போதோ தெரியல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிக்ஸும் ரோக்ஸனாவுக்கும் ஒரு மேட்ச் இருக்கும். இதில் அலெக்சா பிளிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரத்தம் வர்ற வரைக்கும் அவங்க ரோக்ஸனா கிட்ட அடி வாங்கியிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரோக்ஸனா தான் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெல்சி கிரீனுக்கும் ஜேடி கார்கில் அவங்களுக்கும் ஒரு மேட்ச் இருக்கும். அதுக்காக ஒரு ப்ரோமோ நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீனு ஜேடி கிரில கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜேடி கிரில் வந்து சைலண்ட்டாக வந்து செல்சி கிரீன் பின்னாடி நிற்பாங்க. பின்னாடி ஒளிஞ்சிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெல்சி கிரீனை போட்டு தாக்குவாங்க. அப்புறம் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் அவங்க கிட்ட கிக்க போட்டு வந்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. அப்போ செல்சி கிரீன் டீம் பார்த்தீங்கன்னா ஜேடி கிரிலை வந்து தாக்குவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபினி வந்து ஜேடி கிரிலை வந்து காப்பாற்றுவாங்க. ஜேடி கிரில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டை எடுத்து கையில் வச்சுருப்பாங்க. அப்போ டிஃபினி இன்னும் நீ உண்மைனால அந்த சாம்பியனை என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அப்புறம் ரெண்டு பேருமே மாறி மாறி லுக்கப் போட்டுட்டு சம்மர் ஸ்லாமில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடிக்கு ரோஸ் வந்திருப்பார். அவர் ஒரு சில விஷயம்லாம் நான் பேசணும். நான் இந்த சம்மர் ஸ்லாமில் சான்சினா வந்து அழுக விட்டுருவேன், அவனை ஓட விட்டுற போகிறேன் என்ன சொல்லியிருப்பார். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கத்துக்குட்டி மிஸ்ஸு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்திருப்பார். ஏய் இது என் ஹோம் டவுனு அப்படின்ட்டு ஜேக்கோ பட்டுட்ட வந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அடித்து ஓட விட போகிறேன் பாரு என் ஹோம் டவுனில். ஏன்னா ஜேக்கோ பட்டு வந்து வா ரிங்கில் சந்திக்கலான்னு பார்ப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேக்கோ பட்டு கதற கதற அடி வெளுத்துருவார் ஜிமிஸு. அப்போ பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவும் வருவாங்க. அவருடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கோ பட்டுவை தாக்கியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட், அலிஸ்டர் பிளாக் அவங்களுக்கு ஒரு சின்ன கம்பாரிசன் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க மேட்ச் சம்மர் ஸ்லாமில் தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் அந்த நெக்ஸ்ட்டு SmackDown ஃப்ரைடே SmackDownலேயே பார்த்தீங்கன்னா அவங்க மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும்.
ஃபைனலாக நம்ம ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா Rey Fenix, Andre Giant and Wyatt Kick அவங்களுக்கு வந்து ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்கும். அந்த மேட்ச் முடிவே இல்லாமல் போயிருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே நிக்கி கிராஸ் வந்து ஜெயிக்க போகிற டயத்தில் ஃபினிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளி விட்ருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ SmackDown ஜெனரல் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் லேடரு எதுனாலும் வச்சு யூஸ் பண்ணலாம், ஆனால் பெல்ட்டை வந்து மேலே தொங்க விட்டுருப்பான். அந்த மாதிரியான ஒரு மேட்ச்சு யாருனாலும் எடுத்து வின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. மேட்ச் வந்து சம்மர் ஸ்லாமில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.